யானையெல்லாம் குளிச்சுட்டு
எலிஃபெண்ட்டுக்கு இப்போ ஃபீடிங் சென்டருக்கு போங்க. இப்போ 5 மணிக்கு ஓப்பன் ஆயிரும்.
5 மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்
5 மணிலேருந்து 6 மணி வரை ஆ போகலாம்.
போகலாமா?
அங்கே மேலே ஆஃபீஸ் இருக்குது, டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே போயிருங்க.
நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டீங்க.
ஆ
சரி, கடைசியில் உங்களுக்கு அந்த இது சம்மந்தமாக ஏதாவது கிடைச்சதா?
இல்லை, எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
மான் கூட்டம் அழகாக இருக்குது.
குளிச்சுட்டேன், குளிச்சுட்டு கிளம்பிடுறீங்க.
குளிச்சுட்டு கிளம்பிருச்சு யானை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னா முதுமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கோம். இன்றைக்கி நம்ம முதுமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற நிறையா வில்லேஜை வந்து நம்ம பார்க்க போகிறோம். மசனகுடி, மாயார், பொக்காபுரம் இந்த மாதிரி இடங்கள்லாம் இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் நிறைய அனிமல்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். எங்கே இருக்கோம்னா தொரப்பள்ளி செக் போஸ்ட்டில் இருக்கோம். இதுதான் முதுமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிற இடம். இங்கே ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும். அதர் ஸ்டேட் வண்டியெல்லாம் செக் பண்ணி அனுப்புவாங்க. இன்றைக்கி யாரையும் காணோம். இந்த செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் எந்த வண்டியுமே போக முடியாது. காலையில் 6 மணிக்கு தான் அப்புறம் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் உள்ளேயே வர முடியும். ஆனால் பெங்களூர்லேருந்து வர ரெண்டு கர்நாடகா பஸ் 2 பஸ்ஸும் தமிழ்நாடு 2 பஸ்ஸும் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. மற்ற எந்த வண்டியும் இதில் போக முடியாது நைட்டு. ஏன்னா இங்கே வந்து அனிமல்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ராத்திரி நேரத்தில் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வரனால அனிமல்ஸ் அடிபட்டுரும் அப்படிங்கிறதுக்காக நைட் செக் போஸ்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பல வருஷமாக கூடலூரில் மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டலெல்லாம் போக முடியல, ஆனால் இதை ஓப்பன் பண்ணி விடுங்க நைட் டைமில் அப்படின்னு. ஆனால் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவங்க வந்து அனிமல்ஸோட சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நைட் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மான் கூட்டம் அழகாக இருக்குது. நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு எல்லாம்.
ரெண்டு ஏதோ ஒரு ரெண்டு
காட்டு யானை மேய்ஞ்சிட்டு இருக்கு. கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஜூம் பண்ணி.
இதானே கார்குடி?
ஆ,
கார்குடி வந்துட்டோமா?
இதுதான் கார்
இந்த இடம் தான் கார்குடி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைபல் வில்லேஜுங்க. நம்ம முதுமலையிலேருந்து சஃபாரி எல்லாம் வந்தோம்னா இந்த வழியாக உள்ளே கூட கூட்டிகிட்டு போவாங்க. இங்கே ஒரு ரோடு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சஃபாரி வெஹிக்கிள் இதுக்குள்ளே தான் போகும். இந்த வழியாக தான் உள்ளே போவாங்க. இங்கே நிறையா மூவி ஷூட்டிங்கெல்லாம் கூட எடுத்திருக்காங்க.
யானை குட்டி ஒன்று மேய்ஞ்சிட்டு இருக்குது. பெரிய யானை காணோம்.
அது எங்கேயா சுற்றி நிற்கும், பார்த்துக்கிறேன் நான்.
அருமையான ஒரு காட்டாறு, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. எங்கே இருக்கோன்னா முதுமலை டைகர் ரிசர்வில் இருக்கோம். இங்கே தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட அந்த சஃபாரி வெஹிக்கிள் போகிற இடமெல்லாம் இங்கே தான் இருக்கும். நம்ம இங்கே வந்து புக் பண்ணி தான் உள்ளே எல்லாம் போக முடியும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆறு ஓடிட்டுருக்கு. இந்த ஆற்று ஓரமாக தான் அனிமல்ஸ் எல்லாம் வந்து இப்போ தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் இங்கே தான் வருது. இந்த ஏரியாவில் எலிஃபென்ட் ஜாஸ்தி இருக்கிற காரணம் என்னென்னா இந்த ஆறு ஓடிட்டு இருக்கிறனால தான் எலிஃபென்ட் எல்லாம் இங்கே தண்ணி குடிக்க வரனால தான் நிறைய எலிஃபென்ட் இந்த ரோட்டோரமாகவே நிற்கிது. இன்றைக்கி என்னன்னு தெரில, இதெல்லாம் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சஃபாரி இன்றைக்கி இல்லை போல், அதனால தான் யாரையுமே காணோம். எல்லாம் உள்ள க்ளோஸ் ஆகிருக்கு. யானையெல்லாம் யானை குளிப்பாட்டி விட்ருக்காங்க. ரெண்டு யானை குளிச்சுட்ருக்கு.
குளிச்சுட்டான், குளிச்சுட்டு கிளம்பிட்டுருக்கேன்.
குளிச்சுட்டு கிளம்பிருச்சு யானை. இன்னும் படுத்துகிட்டே இருக்குது. இப்போதான் சோப் போட்டிருக்காங்க. மயில் அழகாக இருக்குது.
நீங்கள் தானே?
ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்கார் அவார்டு வின் பண்ண எலிஃபென்ட் விஸ்பரர்ஸ் டாக்குமெண்ட்ரியில் நடித்த பொம்மன் இங்கே தான் இருக்கிறாரு. வாங்க அவரை போய் மீட் பண்ணலாம். நல்லா இருக்கீங்களா? எப்படி போகுதுங்க?
அப்படியே போயிட்டு.
சரிங்க.
நீங்கள் அந்த எலிஃபென்ட் விஸ்பரர் மூவில.
ஆமாம்.
அம்மா எங்கே இருக்காங்க?
ஆமாம், வீட்டில் இருக்காங்க.
வீட்டில் இருக்காங்களா?
ஆமாம்.
சரிண்ணா.
சார், இங்கே ஏதாவது எலிஃபென்ட் இருக்கா?
எலிஃபெண்ட்டுக்கு இப்போ ஃபீடிங் சென்டருக்கு போங்க. இப்போ 5 மணிக்கு ஓப்பன் ஆயிரும்.
5 மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்
5 மணிலேருந்து 6 மணி வரை ஆ போகலாம்.
போகலாமா?
அங்கே மேலே ஆஃபீஸ் இருக்குது, டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே போயிருங்க. நீங்கள் சார்?
நான் கூடலூர் தாங்கண்ணா.
கூடலூருங்களா?
கூடலூர் தாங்க. படத்தில் அதான் உங்களை படத்தில் பார்த்துருக்கோம்.
சரி சரி.
சரி, அதை நீங்கள் தப்பு நீங்கள் வந்தோன்னே.
இல்லை, நம்ம யானை சரி கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கா, சரி அதான் நம்ம யானை கொஞ்சம் கூப்பிட்டு வரலான்னு சார்.
சரிங்க. அப்படிங்களா? சரி சரி சரிங்க. இது உங்களுதுங்களா? இங்கே இது யானை
காலையில் ஃபீடிங்
ஆமாம், இப்போ கிருஷ்ணா பார்த்துக்கிறேன்.
இங்கே பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
எத்தனை மணிக்கு இருக்கும் சார் காலையில்?
காலையில் 9 மணிக்கு.
ரொம்ப
8:30க்கு ஓப்பன் ஆயிரும். 8:30க்கு ஓப்பன் ஆயிரும். அரை மணி நேரம் அங்கே கேம்பில் எல்லாம் பார்க்கலாம் பீடிங்.
ஓகே.
ಬೆಳಗ್ಗೆನ ಬಂದರೆ ಬೆಳಗ್ಗೆನ ಬನ್ನಿ, ಈಗ ಸಾಯಂಕಾಲ ಬಂದರೆ ಸಾಯಂಕಾಲ ಬನ್ನಿ.
ಸರಿ
ಅಲ್ಲಿ ಮೇಲ್ಗಡೆ ಟಿಕೆಟ್ ತಗೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು.
ಸರಿ ಸರಿ ಸರಿ, ನಾನು ಹೋಗ್ತಿಲ್ಲ, ಆ ಕಡೆ ಕ್ರಾಸ್ ಮಾಡ್ತೀನಿ ಬಾ.
ಹಾಂ ಸರಿ.
இங்கே இந்த இவரே தெரியுது, கோபால்ங்கிறவர் எல்லாம் தெரியும்.
ಹಾಂ,
அவரு ரொம்ப வருஷமா தெரியும்.
அவர் காடு தானுங்க.
காடு காடுங்க தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டீங்க.
ஆ
சரி, கடைசியில் உங்களுக்கு அந்த இது சம்மந்தமாக ஏதாவது கிடைச்சதா?
இல்லை, எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆ, இல்லை, நீங்கள் இந்த இதுல எல்லாம் நிறைய பேர் வந்து உங்களுக்கு சரி அதுக்கு ஏதாவது ஏதாவது ஹெல்ப்.
இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ,
இருந்தாலும் நம்ம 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 ஒன்றும் பண்ண முடியாதுங்களா?
அதான் அதான். ஏன்னா இப்போ ம்
ஏன்னா நாங்கள் பார் ஸ்கூலில் இருக்கிறோம், அவங்களுக்கு தெரியாம நம்ம எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை.
அதான் அதான் அதாங்க.
இப்போ அவங்க எல்லாம் வந்து கேட்குறாங்க, பண்ணுறாங்க, சரிதான். இப்போ நமக்கு வேணும் இல்லைங்களா?
ஆமாம், இல்லை அந்த இப்போ படம் வந்து அவ்வளோ தூரம் உங்களுக்கு பணம் எல்லாம் இது பண்ணி கொடுத்து உங்களுக்கு அதில் சப்போர்ட் வந்துச்சா?
நான் இல்லை, நமக்கு எதுவுமே இல்லைங்க.
கிடைக்கல. இதை பார்த்தேன்,
எல்லாமே அவங்க எல்லாமே வாங்கிட்டு எல்லாமே போயிட்டாங்க.
போயிட்டாங்க. ஒரு லேடி கொடுத்தாரு.
ஆனால் நமக்கு சிஎம் 1 லட்ச ரூபா காசு கொடுத்தாருங்க, அவ்வளோதான்.
அதான் அதான். நாங்கள் பார்த்தோம் உங்கள் யூடியூப்பில் அந்த இதெல்லாம் நாங்கள் பார்த்தோம்.
ஆமாம்மா. ஆனால் நான் மற்றதெல்லாம் எதுவுமே நமக்கு எதுவுமே யாருமே பண்ணல, செய்யல, அவ்வளோதான்.
ஆனால் பரவாயில்ல, நீங்கள் நல்லா பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தீங்க.
இல்லை, இந்த அளவுக்கு நாங்களும் கூட எதிர்பார்க்கலைங்க சார்.
அதான் பார்த்தீங்களா, இப்போ நாமெல்லாம் வந்து டப்புன்னு உங்களை கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா?
அது ஆமாம் ஆமாம்.
சரி சரி, தெரியும்.
இப்போ எல்லாத்துக்கும் தெரியல சார். ஆமாம், எல்லாம் கண்டுப்பாங்க, எல்லாமே உலகெல்லாம் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல.
சரி சரி சரி, வர முடியாது சார், அவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டீங்க.
இப்போ கேம்புக்கு போனாலும் வெளியே வர முடியாதுங்க அந்த அளவுக்கு. ஆமாம், கெஸ்ட்டுங்க அவன் அவன் கூப்பிட்டு போட்டு எடுக்கிறாங்க. என்ன சொல்ல முடியாது.
ஓகே, அதான் அதான் அதான். இல்லை இல்லை, அது நல்லது தான். நல்லா, அதாவது இப்போ இவ்வளோ மக்களுக்கு உங்களை தெரிஞ்சுக்க, இப்போ நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு பாருங்க, நம்ம வீடியோலாம் பார்த்து வந்தவங்க.
ஆமாம் ஆமாம். அதனால் ஆமாம், பார்த்து நம்ம நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா செஞ்சுருக்கீங்க.
அதான்
நம்ம வந்து யானை பார்க்கறதுக்கு வரல, மெயினாக உங்கள் ரெண்டு பேர்த்து பார்க்க வர்றான்றாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்?
அதான் அதாவது இல்லை, பரவாயில்ல, அது நல்லது தான்.
ஆ,
சரி, உங்களுக்கு அது ஆமாம்.
இப்போ ஒரு யானையோட கஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு புரியுது இல்லைங்களா?
ஐயோ நமக்கு
அதை வந்து நாங்கள் எடுத்து வெளியே காமிச்சிருக்காங்க.
அதான் அதான் அதான்.
ஆனால் அந்த பொண்ணு எதுவுமே தரல. அதனால நல்ல ஒரு பேர் இருக்கு.
ஆ, பேர் இருக்கு, அது அது போதும்.
ஆனால் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு பேர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் பண்ணிருக்கலாம், செஞ்சிருக்கலாம்.
சரி, பண்ணிருக்கலாம். அதான் அதான். இல்லை பண்ணுவாங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க, பண்ணுவாங்க.
ஆமாம், யார்
ஆஸ்கர் அவார்டுங்கிறது என்ன சாதாரண விஷயங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதே வாங்கி. சரிங்கண்ணா, ஆ ரொம்ப நன்றி, பார்ப்போம்.
பண்ணா பண்ணிட்டுங்க, பண்ணலன்னு வேண்டாம்.
அதான் சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
நமக்கு ஒரு வேலை இருக்கு, ஒரு பேர் இருக்கு, போதும், அவ்வளோதான்.
நாங்கள்
நம்ம இது வரைக்கும் நம்ம யார்கிட்ட போய் கேட்க கிடையாது, பண்ண கிடையாது.
இன்னும் கேட்கல.
நமக்கு ஒரு சப்போர்ட் இருந்தால் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க.
அதான் அதான். டெல்லியில் போயிட்டு வந்தீங்களா?
ஆமாம், டெல்லி, ஆமாம், எல்லாம் போயிட்டு வந்தோம்.
டெல்லி போயிட்டு வந்தீங்க. சரி சரி சரி. சின்ன ஒரு ஃபோட்டோ கூட.
பார்க்கலாம் சார்.
சரி.
ஆனால் வேலை இருக்குது நிறையா.
ஓகே, ரொம்ப நன்றி வந்து இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு.
சரி
சரிங்களா?
சரி.
சரிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.